எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோடய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம rasi tips சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம பார்த்தீங்கன்னா aaru's food ப்ராடக்ட் அவங்கக்கிட்ட இருந்து தான் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கியிருந்தோம். எல்லாமே ஒர்த்தான திங்ஸ் தான். முக்கியமாக இந்த திங்ஸ் யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, பேச்சுலர்ஸ், ஹாஸ்டலில் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒர்க்கிங் உமன்ஸ்க்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து டைம் சேவிங்கிறது ரொம்பவே முக்கியம். நான் வேலைக்கு போகிறேன், எனக்கு சமைக்கிறதுக்கே டைம் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம aaru's ஹோம் ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியான ப்ராடக்ட் தான் பண்ணிகிட்ருக்காங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பாசி பயிறு தோசை மிக்ஸ். இது வந்து இந்த தோசை மிக்ஸ் இருந்தால் போதும், நம்ம எவ்வளோ எமர்ஜென்சியாக இருந்தாலும் டக்குன்னு இந்த மாவை கரைச்சி வச்சு தோசை சுட்டுடலாம். இதே மாதிரி சப்பாத்தி மிக்ஸும் இருக்குது இவங்கக்கிட்ட. இது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கான ஸ்நாக்ஸ். நம்ம இந்த மில்லட்ஸ்லலாம் பார்த்திங்கன்னா என்ன நம்ம மில்லட்ஸில் கேட்குறோமோ அதுலேயுமே நமக்கு அவுல் ரெசிபீஸ்லாம் கிடைக்கும். அவங்களோட பேக்கேஜ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நீட்டாக இருந்தது. இது பார்த்திங்கன்னா மாங்காய் ஊறுகாய். இந்த வெயில் சீசனுக்கு பார்த்திங்கன்னா மாங்காய் நிறையவே கிடைக்கும். இந்த மாங்காய் ஊறுகாய் நமக்கு போடுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா இவங்கக்கிட்ட நம்ம ஆர்டர் பண்ணி ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க டேஸ்ட்டு, நான் பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் பிரண்டை வச்சு thokku, வாழைப்பூ வச்சு thokku, இதெல்லாம் நீங்கள் ஒயிட் ரைஸ் மட்டும் இருந்தாவே போதும், இந்த thokku வெரைட்டிஸ்லாம் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த பூண்டு ஊறுகாய், தக்காளி ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய், இது மட்டும் இல்லாமல் நம்ம கேட்குற எல்லா வெரைட்டிஸ்லையுமே நமக்கு ஊறுகாய் பண்ணி கொடுப்பாங்க. இது பார்த்திங்கன்னா மீன் வறுவல் மசாலா. இதை மீனுக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கும் இந்த மீன் வறுவல் மசாலாவை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு மட்டும் இல்லாமல் வெஜிடேரியன் மஷ்ரூம், பன்னீர், காளான் எல்லாத்துக்குமே இந்த மீன் வறுவல் மசாலா யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதில் ஊறுகாய் thokku. தொக்குலேயுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. மொடக்கத்தான் thokku, தூதுவளை thokku, பிரண்டை thokku, வல்லாரை thokku எல்லாமே வச்சுருக்காங்க. தக்காளி ஊறுகாய், பூண்டு ஊறுகாய், ஊறுகாயில் நிறைய வெரைட்டிஸ். அதே மாதிரி தொக்குலையும் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இது இல்லாமல் இட்லி பொடியிலுமே நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. நமக்கு என்ன மாதிரியான ஐட்டம்ஸ் வேணுமோ நம்ம அதை வந்து இவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். இவங்கக்கிட்ட என்னென்ன இருக்குங்கிறத நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இவங்கக்கிட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னாலும் ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். இந்த வீடியோ ப்ராடக்ட் ப்ரொமோஷனுக்காக நினைக்காதீங்க. உண்மையிலே நமக்கு டைம் சேவ் பண்ணணும், டைம் இல்லை சமைக்கிறதுக்கு அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you friends.